ஓம் சக்தி. பல ஆண்டுகளுக்கு முன்பு மாதம் ஒரு முறை ஞாயிறு தோறும் ஈரோடு சென்று அங்குள்ள முதியவர்களுக்கு சிகிச்சை அளித்து வந்தேன். ஒரு ஞாயிறு அன்று ஈரோட்டில் முதியவர்களுக்கு சிகிச்சை அளித்துவிட்டு சென்னை திரும்பிய பொழுது எனது நண்பர் ஒருவர் ரூபாய் 4 லட்சத்தை என்னிடம் கொடுத்து சென்னையில் உள்ள தனது நண்பரிடம் கொடுக்குமாறு கூறினார். நானும் அந்த தொகையை வாங்கி கொண்டு இரவே ஈரோட்டிலிருந்து சென்னைக்கு ரயிலில் புறப்பட்டேன். பணத்தை பத்திரமாக கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற காரணத்தால் சிறிது நேரம் கூட தூங்காமல் விழித்து கொண்டே மனப்பதட்டத்துடன் சென்னை வந்தடைந்தேன். அந்த திங்கட்கிழமை காலை எனது நெஞ்சில் லேசாக வலி தோன்ற ஆரம்பித்தது. உடலும் சற்று வியர்க்க ஆரம்பித்தது. உடனே இது மாரடைப்பின் அறிகுறியாக இருக்கலாம் என்று வடபழனியில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு சென்று முதலுதவி பெற்றுக்கொண்டேன். ஒரு சில மணித்துளிகளில் மார்பில் இருந்த வலி குறைந்துவிட்டது. ஆனால் இதய சுருள் படம் மற்றும் இரத்த பரிசோதனை மூலம் லேசான மாரடைப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டது. மருத்துவர்கள் மாரடைப்பை உறுதி செய்து ஆஞ்சியோகிராம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். இந்த பரிசோதனைக்கு முன்பு அருள் திரு பங்காரு அம்மாவிடம் கேட்டுவிடலாம் என்று எனது மகனை சித்தர் பீடத்திற்கு அனுப்பி வைத்தேன். அவனும் ஒரு மருத்துவர். அவன் அம்மாவிடம் சென்று இந்த பரிசோதனையை பற்றி கூறினார். எனது மகனிடம் அம்மா டெஸ்டுக்கு ஏற்பாடு செய்து விட்டார்கள், செய்து கொள்ளுங்கள், ஆனால் அதில் எந்த கோளாறும் இருக்காது என்று சிரித்துக்கொண்டே கூறினார்களாம். அதன்படியே அன்று மதியம் செய்யப்பட்ட ஆஞ்சியோகிராமில் எந்தவித கோளாறும் இல்லை. அதாவது இரத்த குழாயில் அடைப்பு இன்றி மாரடைப்பு ஏற்பட்டது. இரத்த குழாயில் அடைப்பு ஏதுமில்லை. இரத்த குழாய்கள் சற்று பெரிய அளவில் விரிந்து இருந்ததால் இருதயத்திற்கு செல்லும் இரத்த ஓட்டம் குறைந்ததுதான் மாரடைப்பிற்கு காரணம் என்று மருத்துவர்கள் கூறினார்கள். அன்னையின் அருளால் எனக்கு ஏற்பட்ட மாரடைப்பு அறவே நீங்கியது. மாரடைப்பிலிருந்து எனக்கு மறுவாழ்வு அளித்தாள் நம் பங்காரு அன்னை. இது நடைபெற்று சுமார் 24 ஆண்டுகள் ஆகிறது. இன்று வரை நலமாக இருக்கிறேன். ஓம் சக்தி.